العالمين وآله وصحبه أجمعين ومن تبعه وطاعه بالدين إلى يوم الدين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் பாவ மன்னிப்பு என்கிற தலைப்பின் கீழ் அல்லாஹ்வுக்கு மிக பிரியத்திற்குரிய அடியார்களிடத்தில் இருந்து இறைவன் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான அடிப்படையான ஒரு அமல்தான் இந்த பாவ மன்னிப்பு என்று சொல்லப்படக்கூடிய காரியம். எந்த அளவிற்கு இறைவன் இதை விரும்புகிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு தருணம் சொல்கிறார்கள், மனிதர்கள் யாவரும் பாவம் செய்யாத மனிதர்களாக ஆகிவிட்டால், அப்படி ஆக போறது கிடையாது. ஒருவேளை பாவம் செய்யாத அடியார்களாக மனிதர்கள் ஆகிவிட்டால் இந்த மனிதர்களை அல்லாஹ் அழித்துவிட்டு இன்னொரு படைப்பை கொண்டு வந்து அவர்கள் பாவம் செய்வார்கள், பாவ மன்னிப்பு தேடுவார்கள், அல்லாஹ் அவர்களை மன்னிப்பான். அறவே பாவம் செய்யாதவர்களாக மாறிவிட்டால் அந்த சமுதாயம் அழிவை சந்திக்கும் என்கிற அளவிற்கு. அப்ப பாவம் செய்வதற்கு தூண்டவில்லை, செய்த பாவத்திற்கு மன்னிப்பு தேடுவதற்கு மார்க்கம் தூண்டுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அந்த அளவிற்கு நேசிக்கிறான் என்று மார்க்கம் சொல்லுகிறது. நபி அவர்கள் மக்களை பார்த்து சொன்ன ஒரு முக்கியமான போதனை, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தௌபா தேடுங்கள். ஃப இன்னி அத்தூபு இலல்லாஹி ஃபில் யௌமி மிஅத்த மர்ரா, நான் ஒரு நாளைக்கு 100 முறை அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுகிறேன் என்றார்கள். நபியை பொறுத்தவரை நபியினுடைய பாவங்கள் பொறுத்து அல்லாஹ் திருக்குரானிலே ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்கிறான். சூரா ஃபத்தஹ் என்கிற 48வது அத்தியாயத்தின் முதல் 2 வசனம், இன்னா ஃபத்தஹ்னா லக்க ஃபத்தஹ முபீனா லி யக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தன்பிக்க வமா தஅக்கர். நபியே, உங்களுக்கு நாம் மகத்தான வெற்றியை அறிவித்து விட்டோம், உங்களுடைய முந்திய பிந்திய பாவங்களை நாம் மன்னித்து விட்டோம் என்று அல்லாஹ் நபிகளாருக்கு கொடுத்த எண்ணிலடங்காத பல சிறப்புகளில் இது ஒரு சிறப்பு. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு நாள் பொழுதும் 100 முறை அல்லாஹ்விடத்தில் அஸ்தகுஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி, யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் மன்னிப்பு தேடுகிறேன், உன் பக்கமே மீளுகிறேன் என்கிற இந்த வார்த்தையை குறைந்தது நபி அவர்கள் 100 முறை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் என்பதை ஹதீஸ்கள் ஊடாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த பாவ மன்னிப்பை குறித்து அல்லாஹ் திருக்குரானிலே மக்களை அழைப்பு விடுக்கிறான். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிக்கும், எனக்கு உங்களுக்கு எதிராகவே வரம்பு மீறிய, தனக்கு எதிராகவே வரம்பு மீறிய என்னுடைய அடியார்களே. அல்லாஹ் அவர்களை தன் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே போனவங்கன்னு அல்லாஹ் யாரையும் சொல்லல. ஃபிரௌனாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய அடிமைதான். அபூஜஹல் அபூலஹபாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான். ஆனால் அவர்கள் பாவம் செய்கிற தவறில் ஈடுபட்ட அடியார்கள். அல்லாஹ் சொல்கிறான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிக்கும், தனக்கு எதிராகவே பாவம் செய்த என்னுடைய அடியார்களே, லா தக்னத்தும் மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலே நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் ஒட்டுமொத்த பாவத்தை மன்னிக்க கூடியவன். அல்லாஹ் ஷிர்கையும் மன்னிப்பான், ஆனால் மௌத்துக்கு முன்னால் மன்னிப்பு தேடணும். அந்த ஒரு பாவத்துக்கு மட்டும் விதிவிலக்கு, அதை மட்டும் மௌத்துக்கு முன்னாடியே தேடி வரணும் அப்படிங்கிறது. அப்ப எல்லா விதமான பாவத்தையுமே அல்லாஹ் மன்னிப்பு தேடினால் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஃபிரௌன் என்கிற ஆகப்பெரிய கொடியவன், அவன் செய்யாத அட்டூழியத்தை, அவன் செய்யாத அட்டூழியம்னு ஒண்ணு கிடையாது. அந்த அளவிற்கு இனி ஒரு காலம் வந்தால் கூட அவன் அளவுக்கு யாரும் பாவம் செய்ய முடியாது. அவ்வளவு பெரிய குற்ற செயலை செய்தவன். காலகாலமாக ஒரு வழிமுறையை, ஆண் குழந்தையை கொல்ல வேண்டும் என்ற வழிமுறையை கடைபிடித்தான். அதை மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பதற்கு முன்பே அந்த வழிமுறை இருக்கிறது. அவர் பிறந்து வளர்ந்து ஒரு இளமை பருவத்தை அடைந்து ஒரு இடத்திற்கு சென்று திருமணம் முடித்து 10 ஆண்டுகள் அங்கு வாழ்ந்து நுபுவத்தை பெற்று ஃபிரௌனிடத்தில் வருகிற வரை பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளை, பச்சிளம் பிள்ளைகளை ஈவு இரக்கமற்று கொலை செய்த அந்த ஃபிரௌனிடத்தில் அல்லாஹ் அனுப்புகிறான். கூலு லஹு கௌலன் லையின், நீங்கள் இருவரும் கூலா லஹும் கௌலன் லையின், நீங்கள் இருவரும் அவனிடத்தில் நளினமான சொல்லை சொல்ல வேண்டும். ஒருவேளை அவன் அல்லாஹ்வை பயப்படலாம், அல்லாஹ்வின் பக்கம் அவன் மீளலாம், பாவ மன்னிப்பு தேடலாம். அல்லாஹ் அத்தகைய ஃபிரௌனை மன்னிப்பதற்கும் தயாராக இருந்தான். மக்கா காஃபிர்கள் ரசூலுல்லாஹ் தொழும் பொழுது தொழுகையிலே ஒட்டகத்தினுடைய மலக்குடலை கொண்டு வந்து தூக்கி போட்டவர்கள், ரசூலுல்லாஹ் தொழும் பொழுது தடுக்க வேண்டும், அவர்களை துன்புறுத்த வேண்டும் என்று காத்து கிடந்தவர்கள், நபியை எப்படியேனும் சித்திரவதை செய்ய வேண்டும் என்று துடிதுடித்தவர்கள். ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்து செய்வதற்கு செய்த பிறகு மறுநாள் இன்னும் ஊரை விட்டு போகல நினைத்து கொல்லுவதற்காக வீட்டிற்கு ஆளை அனுப்பியவர்கள். இவ்வளவு பெரிய கொடுஞ்செயல்களை எல்லாம் செய்தவர்களுக்கு கூட அல்ல வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே வந்தான். பத்ர் களத்துக்கு வந்து என்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்திற்கு எதிராக, இறை தூதருக்கு எதிராக ஆயுதம் தாங்கி நின்றார்களோ அன்றைக்கு அல்லாஹ் அவர்களுடைய கதையை முடிக்கிறான். இப்படி உலகத்தினுடைய ஆகப்பெரிய கொடியவர்கள், பாவம் செய்தவர்கள், அக்கிரமக்காரர்களுக்கு கூட மன்னிப்பை வழங்குவதற்கு அல்ல கால அவகாசத்தை வழங்கி கொண்டே இருக்கிறான். லிக்குள்ளி உம்மத்தின் அஜல், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அல்லாஹ் ஒரு கெடுவை, காலத்தை வழங்குகிறான். ஃபைதா ஜாஅ அஜலுஹா லா யஸ்தஅகிரூன ஸாஅத்த வலா யஸ்தக்திமூன், அவர்கள் தங்கள் கால அளவை அடைந்து விடுவார்களே ஆனால் ஒரு நொடி முந்தாது, ஒரு நொடி பிந்தாது. அப்ப எல்லாருக்கும் அவகாசத்தை வழங்குகிறான், அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறான். அந்த அவகாசத்திற்குள் மன்னிப்பை தேடி அவனிடத்தில் திரும்பி வர வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது.
நம்ம கிட்ட அல்லாஹ் எதிர்பார்க்கிறது அது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே எத்தனையோ பல காரியங்கள் அவனை மகிழ்வு ஏற்படுத்தும். ஒரு வழிபாடு மகிழ்வை ஏற்படுத்தும், ஒரு தான தர்மம் மகிழ்வை ஏற்படுத்தும், ஒரு இரக்க சிந்தனை மகிழ்வை ஏற்படுத்தும். ஆனால் இதுக்கு நிகரான ஒரு மகிழ்வை அல்லாஹ் வேற எதுவுமே ஏற்படுத்தாது என்று சொன்னால் அது பாவ மன்னிப்பு மட்டும்தான். ரசூலுல்லாஹ் அதை ஒரு உதாரணம் மூலம் சொல்றாங்க. ஒரு அடியான் பாலைவனத்திற்கு செல்கிறான். ஒட்டகத்திலே உணவையும் தண்ணீரையும் வைத்துக் கொண்டு பாலைவனத்திலே பயணிக்கிறான். ஒரு இடத்திலே ஓய்வு பெறுவதற்காக அதை நிறுத்திவிட்டு நிழல் உள்ள ஒரு இடத்திலே, மேடான முகடான ஒரு பகுதியில் நிழல் உள்ள இடத்தில் தூங்குகிறான். தூக்கத்திலிருந்து எழுகிறான். தன்னுடைய ஒட்டகத்தை, உணவை, குடிபானத்தை அவன் காணவில்லை, பார்க்க முடியல, அது எங்க போச்சுன்னு தெரியல. இது உண்மையிலே இது எதுக்கான அடையாளம்னா சாவுக்கான அடையாளம். வேற எங்க இருந்தாலும் சரி அவன் தப்பிச்சிடலாம். எங்க தப்பிக்க முடியாது? பாலைவனத்திலும் கடலிலும் ஒருவன் தப்பிக்க முடியாது. ஒருத்த கடல்ல சிக்குண்டான்னு இங்க கதை முடிஞ்சிருச்சு. ஏதாவது அபூர்வமா ஒரு கப்பல் வந்து இவனை காப்பாத்த வந்தா உண்டு. 1000 கிலோமீட்டர் எல்லாம் பயணித்து கடல்ல நீச்சல் அடிச்செல்லாம் வர முடியாது. அங்க வந்து தப்பிக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் குறைந்தபட்சம் அங்கேயாவது ஒரு மீனை எடுத்து சாப்பிடுவதற்காவது ஏதாவது ஒரு வழிவகை கிடைக்கலாம். பாலைவனத்தில் அந்த வாய்ப்பு கூட கிடைக்காது. அவ்வளவு பயங்கரமான ஒரு பகுதி. அங்கு ஒருவனுக்கு இப்படி ஒரு சூழ்நிலையில சிக்குண்டு கிடக்கிறான். அவனுக்கு தெரியுது நம்ம மௌத்தாக போறோம், கதை முடிஞ்சிருச்சு. அதுவும் மட்டும் இல்லாமல் சாவுல கொடூரமான சாவு பாலைவனத்துல கிடைக்கிற சாவு. தாகத்துல, பசியில, கடுமையான உஷ்ணத்துல துடிதுடித்த ஒரு மரணம் ஏற்படும் என்றால் அங்குதான் ஏற்படும். அந்த மரணத்தை கண்டு பயந்து தூக்கத்திலேயே மௌத்தாக வேண்டும் என்று மீண்டும் திரும்பி தூங்குவதற்கு செல்கிறான். சிறிது நேரம் கழித்து மீண்டும் விழிப்பு ஏற்படுகிறது. தன் ஒட்டகத்தை தன்னுடைய இருப்பிடத்தில் அதே இடத்தில் பார்க்கிறான். அதிலே உணவு இருக்கிறது, குடிபானம் இருக்கிறது. சந்தோஷம் அவனுக்கு தாங்கல. இது ஏறத்தாழ போன உயிர் திரும்பி வந்த மாதிரி. அதுக்கு நிகர வேற என்ன சந்தோஷம் இருக்கும்? உடனே அவன் அல்லாஹ்விடத்தில் சொல்கிறான், இறைவா நீ என் அடிமை, நான் உன் எஜமானன்கிறான். அல்லாஹ் ஒரு காலமும் அடிமை கிடையாது. இந்த வார்த்தை உச்சபட்ச குஃபுர். இது ஃபிரௌன் கூட சொல்லாத வார்த்தை இல்ல. ஃபிரௌன் என்ன வார்த்தை சொன்னா, அன ரப்புக்கும் உள்ள ஆளான்னா, நான் உயர்வான இறைவன் என்றான். அல்லாஹ் அவன் மறுக்கல, அல்லாஹ்க்கு மேல நான் ஒரு இறைவன். இது என்ன வார்த்தை? நீ தான் எனக்கு அடிமை, நான் யாரு உனக்கு எஜமானன். உச்சபட்ச குஃபுர், ஷிர்க்குரிய ஒரு வார்த்தை. ஆனால் மகிழ்ச்சியினுடைய காரணமாக உணராமல் வாய் தவறி வந்த வார்த்தை. அல்லாஹ் அதை பொருட்படுத்தல. அந்த அடியான் அடைந்த அந்த தலகால் புரியாத சந்தோஷம் இருக்குல்ல, என்ன செய்யறோன்னு கூட தெரியாத அளவுக்கு, என்ன பேசுறோன்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு சந்தோஷப்பட்டானே. இந்த அடியான் பட்ட சந்தோஷத்தை விட பன்மடங்கு பன்மடங்கு சந்தோஷத்தை ஒரு அடியான் யா அல்லாஹ் நான் தவறு செய்து விட்டேன், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடும் போது அல்லாஹ் கடுமையாக சந்தோஷப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம் எவ்வளவு தவறுகளை செய்தாலும் சரி, நம்மை அரவணைப்பதற்கும் நம்மை ஆசுவாசப்படுத்துவதற்கும் நமக்கு மிகப்பெரிய பக்கபலமாக துணையாக நிற்பதற்கு நம்மை படைத்த ஏக இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்கிற அந்த தைரியத்தோடு அல்லாஹ்விடத்தில் நாம் பாவமன்னிப்பு தேடுவோம். அல்லாஹ் சொல்கிறான், வ இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் லலமு அன்ஃபுஸஹும் தக்கருல்லாஹ். இந்த இரையச்சவாதிகள் ஈமான் கொண்டவர்கள் ஏதேனும் தீமையையோ அல்லது வெட்கக்கேடான காரியத்திலோ ஈடுபட்டால் உடனே அவர்கள் அல்லாஹ்வை நினைப்பார்கள், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுவார்கள். வமை யக்ஃபிரு துனுப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எவன் பாவத்தை மன்னிப்பான்? வலம் யஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். தாங்கள் செய்யக்கூடியது தவறு என்று தெரிந்து கொண்டே அந்த தவறில் அவர்கள் நீடிக்க மாட்டார்கள். இத்தகையவர்கள் சொர்க்கவாசி என்று அல்லாஹ் சொல்றான். உடனே மன்னிப்பு தேடுங்கிறான். அப்படி மன்னிப்பு தேடி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை பெறுவோம். பாவ மன்னிப்புக்கு கிடைக்கிற கூலி வேற எதுலையுமே கிடைக்காதுங்கிறதுக்கு ஒரு அற்புதமான வசனம் இறுதியாக சொல்லி நிறைவு செய்கிறேன். சூரா ஃபுர்கானிலே அல்லாஹ் சொல்கிறான், இல்லாமன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடி ஈமான் கொண்டு பாவங்களிலிருந்தெல்லாம் மீண்டெழுந்து நன்மையை நோக்கி ஒருவன் செல்வானே ஆனால் ஃபஉலாயிக்க யுபத்திலுல்லாஹு செய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் நன்மை கணக்கில் எழுதுகிறான். 1 கோடி பாவம் பண்ணிட்டீங்களா, மன்னிப்பு தேடிட்டீங்களா, திருந்தி நல்லவர்களா மாறிட்டீங்களா, ஈமான் கொண்டு விட்டீர்களா, 1 கோடி நன்மை பதிவு செய்யப்படுகிறது. இந்த பாவத்தை அழிச்சிட்டான், இதே கணக்கை நன்மையாக அல்லாஹ் மாற்றி விடுகிறான். நீங்கள் எவ்வளவு தவறுகளை செய்திருந்தாலும் சரி, அது நன்மையாக மாறுகிறது. திருந்த வேண்டும் என்ற மனநிலையோடு, இனிமேல் இந்த தவறின் பக்கம் செல்லவே மாட்டேன் என்ற மனநிலையோடு அல்லாஹ்விடத்தில் உள தூய்மையாக பரிசுத்த எண்ணத்தோடு நாம் பாவ மன்னிப்பை தேடுவோம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.